ஒரு வழியாக நதியாவின் மூலமாக அவருடைய அப்பாவை காப்பாற்றுவதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்த பிறகு அவருடைய சொந்த மகன் அவனுடைய ஆணவத்தால் அந்த பாதையையும் மூடிவிட்டதை நினைத்து அவருக்கு ஆத்திரமாக வந்தது. இப்ப இதுக்கு வேற வழியே இல்லையா ஹரிஷ்? ப்ளீஸ் இன்னொரு தடவை யோசிச்சு சொல்லுங்க. கிட்டத்தட்ட கெஞ்சும் நிலைக்கு வந்திருந்தார் பாலா. நான் சம்மதிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு ஹரிஷ் சொல்ல, அங்கிருந்த எல்லோருடைய பார்வையும் எதிர்பார்ப்புடன் அவன் மீது பதிந்தது. இவன் தானே நான் வந்ததிலிருந்தே என்னை இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருந்தான். தான் செஞ்சது தப்புன்னு சொல்லி அவன் என்கிட்ட மனசார மன்னிப்பு கேட்டா நான் அந்த டேப்லெட்டை தயாரிச்சு கொடுக்கறத பத்தி யோசிக்கிறேன். ஜெயந்தை சுட்டி காட்டிய ஹரிஷ் நேரடியாக சொல்ல, அதை கேட்டு அங்கிருந்தவர்களின் முகம் மாறியது. யாரு? நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? உன் மனசுல என்ன பெரிய ராஜா நினைப்பா? எல்லாரும் உன் முன்னாடி முட்டி போட்டு மன்னிப்பு கேட்கணுமா? இந்த ஹெர்பல் டேப்லெட்டை நீ கொடுத்தேன்னு நதியா சொன்ன உடனேயே நான் எல்லாத்தையும் அப்படியே நம்பிடுவேன்னு நினைச்சியா? இதை நீ தான் தயாரிச்சேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? நீ எங்கேயாவது இருந்து திருடிட்டு கூட வந்திருக்கலாம்ல. எனக்கு என்னமோ கன்ஃபார்ம் நீ திருடிட்டு தான் வந்திருப்பேன்னு தோணுது என ஜெயந்த் வாய்க்கு வந்ததை உளர ஹரிஷ் தன் கை முஷ்டிகளை முறுக்குவதை பார்த்து நதியா பயந்து விட்டாள். ஹரிஷ் வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாரு, நான் பேசுறேன் அவள் அவசரமாக சொல்ல ஹரிஷ் முடிந்தவரை முகத்தை சாதாரணமாக வைத்துக் கொள்ள முயற்சித்தான். ஆனாலும் இந்த முறை பாலா ஹரிஷின் திறமையை சந்தேகத்துடன் பார்க்கத் தொடங்கினார். ஹரிஷ், கேட்கிறேன்னு தப்பா நினைச்சுக்காத, நிஜமாவே இந்த டேப்லெட்டை நீ தான் ரெடி பண்ணியா என பாலா கேட்க, ஓ உங்களுக்கும் என் மேல நம்பிக்கையில போல இருக்கு என ஹரிஷ் கதவை நோக்கி செல்லத் தொடங்கினான். கதவை திறந்து வெளியே போகும் முன் தன் பாக்கெட்டில் இருந்து ஒரு சின்ன பாட்டிலை எடுத்து வெளியே காண்பிக்க அதற்குள் வித்தியாசமான சிவப்பு நிறத்தில் ஒரு டேப்லெட் தெரிந்தது. அதை பார்த்து நதியாவின் கண்கள் அதிர்ச்சியில் விரிய, ஹரிஷ், நீ நிஜமாவே அந்த ஆயுள் நீட்டிப்பு டேப்லெட்டை தயாரிச்சிட்டியா என்று கேட்டுக்கொண்டே அவன் பின்னால் ஓடினாள். அதை கேட்டதும் பாலா மற்றும் ஜெயந்தின் முகத்தில் இருள் சூழ்ந்தது. மகனின் பேச்சை கேட்டு மீண்டும் தான் தவறு செய்து விட்டோமோ என்று வருந்திய பாலா சோகத்துடன் தலையில் கை வைத்து அமர, இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பா இது உண்மையா இருக்காது. அவன் இந்த டேப்லெட்டை தயாரிச்சிருக்க மாட்டான். இந்த நதியா ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு சொல்றாங்க என்று புலம்பினான் ஜெயந்த். சடனாக அவன் முன்னால் வந்து நின்ற பாலா ஜெயந்தின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார். அது அந்த அறை மொத்தமும் எதிரொலிக்க அங்கிருந்த அவர்கள் உறவினர்கள் முகத்தில் ஈயாடவில்லை. அப்பா, எதுக்காக என்ன அடிச்சிங்க? கன்னத்தில் கை வைத்தபடி ஜெயந்த் குழப்பத்துடன் கேட்க, நீ செஞ்ச காரியத்துக்கு உன்னை அடிக்காம கொஞ்சுவாங்களா? உன்னால இந்த வீட்டுக்கு என்னைக்காவது ஒரு சின்ன பிரயோஜனம் இருந்திருக்கா? சரி, அதுதான் இல்லைன்னா இப்போ உங்க தாத்தாவை காப்பாத்த கிடைச்ச ஒரே நல்ல சான்ஸையும் கெடுத்து விட்டுருக்க. ஒழுங்கு மரியாதை நான் சொல்றதை கேளு. போய் எப்படியாவது அந்த ஹரிஷ் காலை விழுந்தாவது அந்த டேப்லெட்டை நீ வாங்கிட்டு வரணும். இல்லாட்டி இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது. பாலா ஆவேசமாக கத்தி கொண்டிருக்க ஜெயந்தின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. இல்லை, நான் போக மாட்டேன். அந்த யூஸ்லெஸ் ராஸ்கல் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுமா? அதுக்கு பதிலாக நான் செத்துருவேன்.
என்றான் ஜெயந்த். ஹரிஷை பற்றி அவருடைய நண்பர்கள் சிலர் சொல்லியிருந்த சில விஷயங்கள் அவன் மனதில் ஆழ பதிந்து ஹரிஷின் மீதான வெறுப்பை வளர்த்து விட்டு இருந்தது. அப்ப போய் சாவு, நீ சாகிறதுனால இந்த ஃபேமிலிக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனா உன் தாத்தா ஒரு ஆள் இல்லைன்னா இந்த ஃபேமிலியே இல்லை என பாலா கோபம் அடங்காமல் பேசிக் கொண்டிருக்க அப்போது நதியா சந்தோஷமாக உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததும் மகனை திட்டுவதை நிறுத்திவிட்டு, என்னாச்சு நதியா, ஹரீஷ் சமாதானம் ஆயிட்டாரா? அந்த டேப்லெட் கிடைச்சதா என ஆர்வமாக கேட்டார் பாலா. அவரை உற்சாகத்துடன் பார்த்த நதியா, நாங்க மாடிப்படியிலிருந்து கீழே இறங்கி போகும்போது நீங்க ஜெயந்தை திட்டுற சத்தம் நல்லா கேட்டுச்சு. தப்பு செஞ்சது மகனா இருந்தாலும் அதை நீங்க தட்டி கேட்ட விதம் அவனுக்கு பிடிச்சிருச்சு. அதனால இந்த டேப்லெட்டை கொடுத்துட்டான். நதியா கைகளை விரித்து காண்பிக்க அதில் அந்த சிவப்பு நிற டேப்லெட் இருந்தது. மாத்திரை கிடைத்த உற்சாகத்தில் நதியா அவ்வளவு நேரம் அவர்கள் முன்னிலையில் ஹரீஷுக்கு கொடுத்து வந்த மரியாதையை கூட கைவிட்டு இருந்தாள். அப்படின்னா இதை உடனே அப்பாவுக்கு கொடுத்துடலாமா? பாலா அவசரமாக கேட்க, கவலைப்படாதீங்க பாலா, இதை கண்டிப்பா உங்க அப்பாவுக்கு தான் கொடுக்க போறேன். அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன். கீழே ஹரீஷ் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீங்க போய் அது என்னன்னு பாருங்க என்றாள் நதியா. அவள் மனது மொத்தமும் ஹரீஷ் மீதான நன்றி நிறைந்திருந்தது. ரொம்ப thanks சொன்ன பாலா ஜெயந்த் அங்கு நிற்பதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவசரமாக கீழே இறங்கி ஓடினார். அந்த இடத்தில் தான் ஒரு செல்லா காசாய் போனதை நினைத்து ஜெயந்த் உள்ளுக்குள் புழுங்கினான். ஹரீஷ் கீழே இருந்த ஒரு ஊஞ்சலில் அமர்ந்து அமைதியாக ஆடிக்கொண்டிருக்க அவன் அருகில் சென்று பணிவாக நின்ற பாலா, ஹரீஷ் உனக்கு எப்படி thanks சொல்றதுனே தெரியல. எங்க மொத்த குடும்பமும் உனக்கு ரொம்ப நன்றி உள்ளவங்களா இருப்போம் என்று பேச்சை ஆரம்பிக்க கை உயர்த்தி அதை நிறுத்திய ஹரீஷ், அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சில விஷயங்களை பத்தி கேட்கணும் என்றான். பாலா கேள்விக்குறியுடன் அவனை பார்க்க, எனக்கு நன்றி சொல்றதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்றேன். ஏன்னா உங்க அப்பா இன்னும் முழுசா ஆபத்துல இருந்து மீளல என்று ஹரீஷ் எதையோ தேடுவது போல சுற்றிலும் கண்களால் ஆராய்ந்தான். என்ன சொல்ற ஹரீஷ், அவருக்கு வேற ஏதாவது பிரச்சனையா? பாலா பதட்டத்துடன் பேச ஹரீஷ் எதையோ சொல்ல வேண்டும் என்று நினைத்தான். ஆனால் அதை எப்படி சொல்வதென்று தெரியாமல் தயங்கினான். அதை புரிந்து கொண்ட பாலா, ஹரீஷ் என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னா தாராளமா சொல்லலாம். கண்டிப்பா இந்த டைம் நான் உன்னை சந்தேகப்பட மாட்டேன். அது ஏதோ என் பையனோட அவசர புத்தியால நடந்து போச்சு என்று கூறினார். சரி, நான் அதை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாமா என்று ஹரீஷ் கேட்டதும் பாலா சரி என்று தலையாட்டினார். உங்க அப்பாவுக்கு இந்த லாஸ்ட் 2 மந்த்ஸா தானே உடம்பு சரியில்லை? ஹரீஷ் முகத்தை சுளித்தபடி கேட்க, ஆமா, ஆனா அது எப்படி உனக்கு தெரியும்? பாலாவும் பதிலுக்கு ஆச்சரியத்துடன் கேட்டார். ஆனால் ஹரீஷ் அதற்கு பதில் சொல்லாமல், முதல்ல அவர் தூங்குறதுக்கு சிரமப்படுறதுல இருந்து இந்த பிரச்சனை தொடங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நைட்ல தன்னை மறந்து ஏதேதோ பேச தொடங்கியிருப்பாரு. இது செகண்ட் ஸ்டேஜ். அடுத்ததா விடாம காய்ச்சல் அடிச்சிருக்கும். தலையெல்லாம் வீங்கி உடம்பு பலவீனமா இருக்கும். 10-20 நாளைக்கு முன்னாடி அவரோட உடம்பு ரொம்பவே சீரியஸ் கண்டிஷனுக்கு போயிருக்கும். கரெக்டா?
ஒவ்வொன்றாக ஹரிஷ் அடுக்க பாலா நம்ப முடியாத திகைப்புடன் அவனை பார்த்து கொண்டிருந்தார். அவருடைய அப்பாவுக்கு இருந்த அறிகுறிகள் அத்தனைகளையும் பக்கத்தில் இருந்து பார்த்தது போல ஹரிஷ் சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டு அவர் அதிர்ச்சியில் மூழ்கியிருந்தார். எப்படி உன்னால இவ்வளோ பர்ஃபெக்டா சொல்ல முடியுது? இதுக்கு பின்னாடி ரெண்டே காரணம் தான் இருக்கணும். ஹெர்பல் மெடிசன் தயாரிக்கிறதுனால அந்த அளவுக்கு நோய் அறிகுறிகளை துல்லியமா தெரிஞ்சு வச்சிருக்கணும். இல்லாட்டி எங்களோட எதிரிகள் செய்யற சதியில இவனுக்கும் பங்கு இருக்கணும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் வாய்ப்பு இருக்கு என்று பாலா யோசனையுடன் அவனை பார்த்தார். அப்புறம் இன்னொரு விஷயம் கூட எனக்கு கேட்கணும். நீங்க சமீபத்துல தூக்கத்திலிருந்து எழுந்து அமைதி இல்லாம ஃபீல் பண்றீங்களா? அதே மாதிரி எப்பாவது உங்களுக்கு வித்தியாசமான கனவுகள் வருதா? நிதானமாக கேட்ட ஹரிஷ் பாலா டென்ஷன் ஆகிவிட்டதை உணர்ந்தார். ஒரு பெருமூச்சை விட்டவர் ஹரிஷிடமிருந்து 2 அடிகள் பின்வாங்கினார். அவருடைய முகம் கருத்து போக சட்டென்று வேர்த்து ஊற்றத் தொடங்கியது. இது நான் யாருக்குமே தெரியாம ரொம்ப பாதுகாப்பா வச்சிருக்கிற ரகசியமாச்சே. அப்பாவுக்கு இருக்கிற அதே அறிகுறிகள் எனக்கும் இருக்கு. ஆனா நான் யார்கிட்டையும் இதுவரைக்கும் இதை பத்தி சொன்னதே இல்லை. அப்புறம் எப்படி உனக்கு மட்டும் தெரிஞ்சது? கேட்ட பாலா ஏதோ பிசாசை பார்ப்பது போல ஹரிஷை பார்த்தார். உங்களுக்கு அப்புறம் உங்க அப்பாவுக்கு வந்திருக்கிற பிரச்சனையோட வேர் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். நல்ல வேளையா அதுக்கு தீர்வா சில ஹெர்பல் டேப்லெட்ஸ் என்னால் தயாரிக்க முடியும். ஹரிஷ் சொல்ல, நிஜமாவா என்று கேட்டார் பாலா. இதுவரை அவரிடம் யாருமே இப்படி சொன்னதில்லை. உண்மையிலே எனக்கும் என் அப்பாவுக்கும் என்னதான் பிரச்சனை? எங்களோட எதிரிங்க யாராவது சதித்திட்டம் பண்ணி எங்களுக்கு ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்களா? பாலா ஒருவித பயத்துடன் கேட்க ஹரிஷ் இல்லை என்று தலையாட்டினான். நான் சொல்றதெல்லாம் சரிதான்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு என்கிட்ட இன்னொரு கேள்வி மிச்சம் இருக்கு. நீங்க எப்பவாவது ஆயுள் நீட்டிப்பு டேப்லெட்டை ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஐ மீன், இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களா? கேட்ட ஹரிஷ் பாலாவை கூர்ந்து பார்த்தான். ஒரு நிமிடம் தயங்கிய பாலா, ஆமா, ஹெர்பலிஸ்ட் சொசைட்டியில உருவாக்கி தந்த ஆயுள் நீட்டிப்பு டேப்லெட்டோட ட்ரையல் வேர்ஷனை நானும் அப்பாவும் 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு தடவை எடுத்துக்கிட்டோம். இன்ஃபேக்ட் அதோட மிக்சிங் சரியா இல்லாட்டி ஏதாவது பக்க விளைவுகள் ஏற்படும்னு நதியா அதை எடுத்துக்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஆனால் நானும் எங்கள் அப்பாவும் எங்களோட எதிரிகளை பயமுறுத்துறதுக்கு எங்களுக்கு ஏதாவது எக்ஸ்ட்ரா பவர்ஸ் வேணும்னு நினச்சி தைரியமாக அந்த ரிஸ்க்கை எடுத்தோம். ஏன்னா உண்மையை ஒத்துக்கொண்டார். அப்பா நான் நினச்சது சரிதான். அந்த ஆயுள் நீட்டிப்பு டேப்லெட்டை தயாரிக்க ஒரு ரேரான புல் வகையும் பூவும் தேவைப்படும். அது ரெண்டையும் ஒன்றா கலக்கும்போது ஒரு சின்ன மிஸ்டேக் வந்தால் கூட அதோட பக்க விளைவுகள் ரொம்ப பெருசாக இருக்கும். அதைத்தான் நீங்களும் உங்கள் அப்பாவும் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இப்போ இருந்தே கரெக்ட் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலன்னா இன்னும் 2 மாசத்துல நீங்களும் உங்கள் அப்பா மாதிரியே ஆயிடுவீங்களோன்னு எனக்கு யோசனையாக இருக்கு. உங்கள் அப்பாவோட வயசு காரணமாக அவருக்கு சீக்கிரமாக பாதிப்பு வந்துருச்சு. அதே பாதிப்பு நிச்சயம் உங்களுக்கும் வரும். ஹரிஷ் ஒரு பெரு மூச்சுடன் சொல்ல பாலாவின் முகம் வெளிரியது. அப்ப இப்ப நீ கொடுத்த டேப்லெட் என பதட்டத்துடன் கேட்டவர், இல்ல நான் சந்தேகப்பட்டு கேட்கல, நீ இதை பத்தி இவ்வளோ டீட்டெயில் சொல்றதுனால ஒரு ஆர்வத்துல கேட்டேன் என்று இழுத்த அவர் அதற்கு மேல் என்ன பேசுவதென்று தெரியாமல் நிறுத்தினார். கவலைப்படாதீங்க, நேற்று குமரன் ஃபேமிலி நடத்தின ஏலத்துல எனக்கு அந்த 2 மூலப்பொருட்களும் நிறையவே கிடைச்சது. அது ரெண்டையும் வச்சு நைட் ஃபுல்லாக 2-3 தடவை ட்ரை பண்ணி தான் கடைசியாக அந்த டேப்லெட்டை உருவாக்குனேன். நாங்கள் உருவாக்குற டேப்லெட் சில விஷயங்களை அடையாளங்களாக வச்சுருக்கோம். அதோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே கலர் தான்.
அதுக்கப்புறம் ஸ்மெல், சைஸ்னு இன்னும் சில விஷயங்களும் இருக்கு. எல்லாமே இந்த டேப்லெட்டுக்கு பக்காவாக பொருந்தி போயிருக்கு. அதனால நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆறுதலாக சொன்ன ஹரிஷ் அவருடைய தோளை தட்டி அமைதிப்படுத்தினான். ரொம்ப ரொம்ப thanks Harish. அப்புறம் எங்களோட பிரச்சனையை மொத்தமாக தீர்க்கிறதுக்கு ஏதோ ஒரு டேப்லெட் இருக்குன்னு சொன்னியே என மீண்டும் அவர் ஆர்வத்துடன் கேட்க, ஆமா, அதோட பேரு ஹார்மோனி பில். உங்க உடம்புல இருக்கிற பவர்ஃபுல்லான நச்சுக்களை வெளியேற்றவும் உடம்போட இயற்கையான சமநிலையை மீட்டெடுக்கிறதுக்கும் அந்த டேப்லெட் ஹெல்ப் பண்ணும். இதுல ஆளுக்கு ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டா அந்த டேப்லெட்டோட சைடு எஃபெக்டால உங்களோட உடம்புல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். சொன்னபடி 2 வயலட் நிற டேப்லெட்டுகளை பாலாவிடம் நீட்டி சிரித்தான் ஹரிஷ். ஹரிஷ், இதுக்கு மேல உனக்கு எவ்வளோ நன்றி சொல்றதுனே தெரியல. சந்தோஷத்தில் கண்கள் விரியச் சொன்ன பாலா ஹரீஷின் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டார். அவருடைய கண்கள் கலங்கியது. உங்களோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு வழியை கண்டுபிடிச்சதுல எனக்கும் சந்தோஷம்தான். உங்களுக்கு வேற ஏதாவது தேவைன்னா சென்னையில வந்து என்னை பாருங்க. ஹரீஷ் சொல்ல, கண்டிப்பா ஹரீஷ். அப்புறம் உனக்கு எப்போ எந்த உதவி வேணும்னாலும் தயங்காம சொல்லுங்க. அது எவ்வளோ கஷ்டமானதா இருந்தாலும் நான் செய்வேன். அப்புறம் இதுக்கு பணம் ஏதாவது என்று தயக்கத்துடன் பாலா இழுத்தார். இல்லை, இப்போதைக்கு பணமெல்லாம் வேண்டாம். நான் நதியா மேடத்துக்காக தான் இங்கே வந்தேன். அப்புறம் என்னைக்காவது எனக்கு உங்ககிட்ட ஹெல்ப் தேவைப்படலாம். அப்போ மட்டும் மறுக்காம செஞ்சீங்கன்னா அதுவே போதும். எனக்கு இப்போ வேற சில முக்கியமான வேலைகள் இருக்கு. ஸோ நான் கிளம்புறேன். ஹரீஷ் சொல்ல பாலா ஏதோ ஒரு அதிசய பொருளை பார்ப்பது போல் அவனை பார்த்தார். சந்தேகமே வேண்டாம் ஹரீஷ். இனி எங்க குடும்பம் மொத்தமுமே உனக்கு உதவி செய்ய தயாரா இருப்போம். எந்த சுச்சுவேஷன்லையும் நாங்க உன்னோட சைடு தான் நிற்போம். உணர்ச்சி வசப்பட்டு பாலா சொல்ல ஹரீஷ் மனதிற்குள் சிரித்து கொண்டான். ஒரு வகையில் அவன் எதிர்பார்த்தது இந்த வார்த்தைகளைத்தான். நாளைக்கு அவன் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் போது அதற்கு எல்லா பக்கத்திலிருந்தும் ஆதரவு கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் ஹெர்பல் மெடிசன் மூலம் நிறைய பவர்ஃபுல்லான ஆட்களுடன் ஒரு இணக்கமான உறவை உருவாக்கி கொண்டிருந்தான். ஓகே ஹரிஷ், அப்பாவுக்கு டேப்லெட் கொடுத்து அதோட முன்னேற்றத்தை செக் பண்றதுக்காக நதியா இங்க இருந்துதான் ஆகணும். நான் உன்னை மட்டும் திருப்பி அனுப்புறதுக்கு ஹெலிகாப்டர் ரெடி பண்ண சொல்றேன். அப்புறம் நேரம் இருக்கும்போது நிச்சயமா நீங்க திரும்ப வரணும். நான் உனக்கு பெரிய லெவல்ல மரியாதை செய்யணும்னு நினைக்கிறேன். மனப்பூர்வமாக சொன்ன பாலா ஹரிஷ் மறுக்க மறுக்க நிறைய விலை உயர்ந்த பரிசு பொருட்களுடன் வந்தது போலவே ஹெலிகாப்டரில் அவனை வழி அனுப்பி வைத்தார். அதே நேரத்தில் தன் வீட்டில் சோகமாக உட்கார்ந்திருந்த சந்தனா, ஹரிஷ் வீட்டை விட்டு போய் 3 நாளைக்கு மேலாச்சு. இன்னும் சரியா எந்த தகவலுமே இல்லை. நைட்டு கூட வீட்டுக்கு வரமாட்டேன்னு மட்டும்தான் மெசேஜ் அனுப்பியிருக்கான். எல்லாம் இந்த அம்மாவால வந்தது. இவங்க கடைசி வரைக்கும் எங்களை நிம்மதியா வாழ விடவே மாட்டாங்க போல. என்னதான் இருந்தாலும் பெத்த அம்மாவாச்சேன்னு நானும் பொறுமையா இருந்தா இவங்க வரும்போதெல்லாம் எனக்கும் ஹரிஷுக்கு இடையில ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டு தான் போறாங்க. இப்ப எப்படியாவது ஹரிஷை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு வர வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் என்று யோசித்தவள் தன் போனை எடுத்து ஹரிஷுக்கு அழைத்தாள். ரிங் போய்கொண்டிருந்ததே தவிர அவன் எடுக்கவே இல்லை. சந்தனாவின் கவலை அதிகமாக அப்போது திடீரென வீட்டின் காலிங் பெல் அடிக்கும் சத்தம் கேட்டது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.